மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உங்களுடைய வங்கி கணக்கில போய் அது சேர்ந்து விடும். அதனை யாரும் தடுக்க முடியாது. எந்த தவறும் நடக்க வாய்ப்பே கிடையாது. இது அரசாங்கம் தருகிற உதவி பணமாக நீங்கள் கருத வேண்டியதில்லை. அது உங்களுடைய உரிமை தொகை, மகளுடைய உரிமை தொகை. அதை நீங்க மனசுல வச்சுக்கோங்க.
ஐயா, எனக்கு வந்து இந்த தகுதியுள்ள பெண்களுக்கு மட்டும்தான் ஆயிரம் ரூபாய் சொல்லி எனக்கு பணம் தரலீங்க ஐயா. அதாங்க ஐயா, அதான் இல்லைன்ட்டாங்க ஐயா. நான் திரும்பவும் மனு கொடுத்தேன். ரெண்டாவது தரமும் நான் மனு கொடுத்தேன். அப்ப இல்லைன்றாங்க. நாங்க வாக்குரிமை போடுறோம், ஓட்டு போட்டோம் இல்லைங்க ஐயா. ரோட்ல தான் உட்காந்து வியாபாரம் பண்றேன். அதுதான் தெரியலங்க ஐயா.
காரணம் இல்லாம இருக்காது, காரணம் இல்லாம இருக்காது.
சரிங்க சரி சரிங்க. எங்க வீட்டுல கவர்மெண்ட் எம்ப்ளாயி. நான் சொல்றேன், அவரு சாப்பிட்டா வயிறு நம்பிக்கைன்னா எனக்கு வேண்டாமாங்க ஐயா. இல்ல, அவரு சாப்பிட்டா வயிறு நம்பிக்கும், எனக்கு பதிலா அவர் சாப்பிட்டா வயிறு நம்பிக்கும்.
மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உங்களுடைய வங்கி கணக்கில போய் அது சேர்ந்து விடும். அதனை யாரும் தடுக்க முடியாது. எந்த தவறும் நடக்க வாய்ப்பே கிடையாது. இது அரசாங்கம் தருகிற உதவி பணமாக நீங்கள் கருத வேண்டியதில்லை. அது உங்களுடைய உரிமை தொகை, மகளுடைய உரிமை தொகை. அதை நீங்க மனசுல வச்சுக்கோங்க.
ஐயா, எனக்கு வந்து இந்த தகுதியுள்ள பெண்களுக்கு மட்டும்தான் ஆயிரம் ரூபாய் எனக்கு பணம் தரலீங்க ஐயா. அதாங்க ஐயா, அதான் இல்லைன்ட்டாங்க ஐயா. நான் திரும்பவும் மனு கொடுத்தேன். ரெண்டாவது தரமும் நான் மனு கொடுத்தேன். அப்ப இல்லைன்றாங்க. நாங்க வாக்குரிமை போடுறோம், ஓட்டு போட்டோம் இல்லைங்க ஐயா. ரோட்ல தான் உட்காந்து வியாபாரம் பண்றேன். அதுதான் தெரியலங்க ஐயா.
காரணம் இல்லாம இருக்காது, காரணம் இல்லாம இருக்காது.
சரிங்க சரி சரிங்க. எங்க வீட்டுல கவர்மெண்ட் எம்ப்ளாயி. நான் சொல்றேன், அவரு சாப்பிட்டா வயிறு நம்பிக்கைன்னா எனக்கு வேண்டாமாங்க ஐயா. இல்ல, அவரு சாப்பிட்டா வயிறு நம்பிக்கும், எனக்கு பதிலா அவர் சாப்பிட்டா வயிறு நம்பிக்கும்.
மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உங்களுடைய வங்கி கணக்கில போய் அது சேர்ந்து விடும். அதனை யாரும் தடுக்க முடியாது. எந்த தவறும் நடக்க வாய்ப்பே கிடையாது. இது அரசாங்கம் தருகிற உதவி பணமாக நீங்கள் கருத வேண்டியதில்லை. அது உங்களுடைய உரிமை தொகை, மகளுடைய உரிமை தொகை. அதை நீங்க மனசுல வச்சுக்கோங்க.
ஐயா, எனக்கு வந்து இந்த தகுதியுள்ள பெண்களுக்கு மட்டும்தான் ஆயிரம் ரூபாய் எனக்கு பணம் தரலீங்க ஐயா. அதாங்க ஐயா, அதான் இல்லைன்ட்டாங்க ஐயா. நான் திரும்பவும் மனு கொடுத்தேன். ரெண்டாவது தரமும் நான் மனு கொடுத்தேன். அப்ப இல்லைன்றாங்க. நாங்க வாக்குரிமை போடுறோம், ஓட்டு போட்டோம் இல்லைங்க ஐயா. ரோட்ல தான் உட்காந்து வியாபாரம் பண்றேன். அதுதான் தெரியலங்க ஐயா.
காரணம் இல்லாம இருக்காது, காரணம் இல்லாம இருக்காது.
சரிங்க சரி சரிங்க. எங்க வீட்டுல கவர்மெண்ட் எம்ப்ளாயி. நான் சொல்றேன், அவரு சாப்பிட்டா வயிறு நம்பிக்கைன்னா எனக்கு வேண்டாமாங்க ஐயா. இல்ல, அவரு சாப்பிட்டா வயிறு நம்பிக்கும், எனக்கு பதிலா அவர் சாப்பிட்டா வயிறு நம்பிக்கும்.
மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உங்களுடைய வங்கி கணக்கில போய் அது சேர்ந்து விடும். அதனை யாரும் தடுக்க முடியாது. எந்த தவறும் நடக்க வாய்ப்பே கிடையாது. இது அரசாங்கம் தருகிற உதவி பணமாக நீங்கள் கருத வேண்டியதில்லை. அது உங்களுடைய உரிமை தொகை, மகளுடைய உரிமை தொகை. அதை நீங்க மனசுல வச்சுக்கோங்க.
ஐயா, எனக்கு வந்து இந்த தகுதியுள்ள பெண்களுக்கு மட்டும்தான் ஆயிரம் ரூபாய் தரலீங்க ஐயா. அதுதாங்க ஐயா, அதுதான் இல்லைன்ட்டாங்க ஐயா. நான் திரும்பவும் மனு கொடுத்தேன். ரெண்டாவது தரமும் நான் மனு கொடுத்தேன். அப்ப இல்லைன்றாங்க. நாங்க வாக்குரிமை போடுறோம், ஓட்டு போட்டோம் இல்லைங்க ஐயா. ரோட்ல தான் உட்காந்து வியாபாரம் பண்றேன். அதுதான் தெரியலங்க ஐயா.
காரணம் இல்லாம இருக்காது, காரணம் இல்லாம இருக்காது.
சரிங்க சரி சரிங்க. எங்க வீட்டுல கவர்மெண்ட் எம்ப்ளாயி. நான் சொல்றேன், அவரு சாப்பிட்டா வயிறு நம்பிக்கைன்னா எனக்கு வேண்டாமாங்க ஐயா. ஆ, இல்ல, அவரு சாப்பிட்டா வயிறு நம்பிக்கும். எனக்கு பதிலா அவர் சாப்பிட்டா வயிறு.